அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஊர் பெரியவங்க எல்லாருமா சேர்ந்து ஊருக்குள்ளே இருக்கிற முருகன் கோயிலில் முருகன் விக்கிரகத்தை வச்சு அபிஷேகம் பண்ணணும். அதை தர்மகர்த்தா முன்னிலையில தான் இதை நடத்தணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அதை சவுந்தரபாண்டி வராரு. சவுந்தரபாண்டி மத்தியில் இன்னும் ஊருக்குள்ளே இருக்கிற பெரிய பெரியவங்க எல்லாத்தையும் வரவழைச்சிருக்காங்க. அதில் வைஜெயந்தியும் வர வச்சிருக்காங்க. பரணி தர்மகர்த்தா, சண்முகம் பிரசிடண்ட் இவங்களையும் ஊருக்கு முன்னாடி வர வச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தா முன்னாள் தர்மகர்த்தாவான சவுந்தரபாண்டிக்கு முதல் மரியாதை கொடுக்குறாங்க. ஐயா பெரியவங்க நீங்களே பூஜை பண்ணி இந்த விக்கிரகத்தை வீட்டில் இந்த விக்கிரகம் இருந்தால் சிறப்புன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலான்னு ஊர்க்காரங்க சொல்கிறாங்க.
யார் இதை
கேட்ட சவுந்தரபாண்டி, இது சண்முகம் வீட்டுக்கு மட்டும் போயிடக்கூடாது, இப்போதைக்கு இருக்கிறது பரணி தான் தர்மகர்த்தாவா இருக்கா, அதனால அவளுக்கு இந்த உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது, நானே எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு அதை வைஜெயந்திக்கு கொடுக்குறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் அந்த முருகர் விக்கிரகத்தை வைஜெயந்திக்கு கொடுக்க கூடாதுங்கிறாங்க. டே வெறும்பையில அது உனக்கு கொடுப்பேன்னு நினைச்சியா? எப்படி பார்த்தாலும் அந்த விக்கிரகம் எனக்கு சேர வேண்டியது. நான் முன்னாள் தர்மகர்த்தாவா இருந்திருக்கேன், ஊருக்கு பெரிய மனுஷன். இப்ப கூட ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன மதிச்சு தான் கூப்பிட்டுருக்காங்க, அது எனக்கு சேர வேண்டியது தானே, நான் யாருக்கு தான் கொடுத்தா உனக்கு என்ன? அதுவும் தவிர இந்த அம்மாவுக்கு கொடுத்ததுல என்ன தப்பு? இந்த அம்மா எவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரி, ஊரை மதிச்சு அவங்க இந்த ஊருக்கு முன்னாடி இந்த கோயில வந்து நிக்கிறது நமக்கு எவ்வளவு பெருமை. ஏற்பட்ட அதிகாரி அம்மா கிட்ட விக்கிரகத்தை கொடுக்காம உன்ன மாதிரி வெறும்பயலுக்கா நான் கொடுப்பேன்னு நீ நினைச்ச? நல்லா கேட்டுக்கல வெறும்பயில, இந்த விக்கிரகத்தை வாங்குறதுக்கு ஒரு தகுதியும் தராதரமும் வேணுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா மாமனார், இவங்களோட தகுதி என்ன தராதரம் என்னங்கிறத நம்ம தான் கோர்ட்ல பார்த்தோம்ல, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவங்க கிட்ட எதுக்காக விக்கிரகத்தை நீட்டுறீங்கிறாங்க. இதை பாடல வெறும்பையில நீ என்ன நினைச்சாலும் சரி அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த விக்கிரகத்தை நான் இந்த வைஜெயந்தி அம்மாவுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
சண்முகம்
மேடம், இந்த வெறுமையனுக்கெல்லாம் நாம பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க இந்த விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க மேடம், எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்போ உடன்கடை தடை போடுறாங்க. அது எப்படி வழக்கத்தையும் முறையும் எப்படி மாத்துறதுங்கிறாங்க. சாமி விக்கிரகம் முறைப்படி பார்த்தா தர்மகர்த்தா தான் இருக்கணும், இப்போதைக்கு இருக்கிறத தர்மகர்த்தா நம்ம பரணி அம்மா தான், பரணிகிட்ட தான் இருக்கணும்னு சொல்றாங்க உடன்குடி. இதை பாரு, வயசுல மூத்தவன் நான் தான் பணக்காரன், என்கிட்ட தான் அந்த முருகர் இருக்கணும், இவ வீட்டுல எல்லாம் பாதுகாப்பு கிடையாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. மாமனாரே, இதுக்கு மேல பேசுறதுக்கு நான் விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதை அந்த விக்கிரகத்தை வாங்கி நம்ம ஐயர்கிட்ட கொடுங்கிறாங்க சண்முகம். பரணி சண்முகத்தை தனியா சீன்றாங்க. இதை பாருடா, அந்த விக்கிரகம் வைஜெயந்தி கிட்ட இருக்கிறது தான் நல்லது, நீ பேசாம விட்டுருங்கிறாங்க. என்னல சொல்ற, எதுக்குல அந்த அம்மா கிட்ட இருக்கணும்னு கேக்குறாங்க சண்முகம். டே அதுக்கு ஒரு காரணம் இருக்குடா, நான் சொல்றதை நீ கேளு, பேசாம விட்டுருங்கிறாங்க.
சண்முகம்
பரணி சொன்னதை கேட்டு சரி சரி உன் அப்பனுக்கு மரியாதை கொடுத்து நான் இதை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்புறாங்க. ஊர் மக்களும் கிளம்பிடுறாங்க. வைஜெயந்தி அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க.
முருகர்
சிலை சாதாரண மதிப்பானது கிடையாது, பல லட்சம் மடங்கு இந்த முருகர் சிலைன்னு சொல்லிட்டு வராங்க வைஜெயந்தி. இது கேட்ட வைஜெயந்தியோட அம்மா கேட்குறாங்க, என்ன வைஜெயந்தி இந்த முருகர் சிலை உனக்கே கொடுத்துட்டாங்களாங்கிறாங்க. அட ஆமாம்மா, அந்த சவுந்தரபாண்டி ஒரு முட்டா பையன், லூசு பையன், அந்த சண்முகத்துக்கிட்ட முட்டி மோதி இந்த விக்கிரகம் என்கிட்ட தான் இருக்கணும்னு அவனை மூக்க இருக்கிறதா நினைச்சு இந்த விக்கிரகத்தை எனக்கே கொடுத்துட்டாங்கிறாங்க வைஜெயந்தி. மாப்பிள்ளையும் பாவம், அவருக்கு அந்த வேல் மட்டும் கிடைச்சிருந்தா இந்நேரம் நம்ம எங்கேயோ போயிருந்திருப்போம், அந்த வைர வேல் கிடைக்காதனால தான் அவர் உயிரை விட்டுட்டாருன்னு சொல்றாங்க.
அவரோட உயிருக்கு விலை மதிப்பு இல்லாததான் இருந்தாலும் இந்த சண்முகம் குடும்பத்தையே தெருவுக்கு கொண்டு வந்துட்டேன் பாத்தீங்களா.
ஆமாம்மா.
ரத்னாவோட வாழ்க்கையும் வீணா போச்சு, இப்போ ரத்னாவோட வாழ்க்கையும் வீணா போச்சு. சவுந்தரபாண்டியும் வீராவை அவ வீட்டுக்கு வாழ வைக்க மாட்டாரு. ரெண்டு தங்கச்சிகளோட வாழ்க்கையும் அனாமத்த அந்த இடத்துல தொங்குறத பார்த்து நம்ம ரசிக்கத்தான் போறோம்.
நீங்க
வேணாலும் பாருங்க, நாளைக்கு அறிவழகன் கேஸ்ல இவன் ஜெயிக்க போறது இல்லைங்கிறாங்க. அது எப்படி வைஜெயந்தி இவ்வளவு உறுதியா சொல்ற? ஆமா, அந்த மாலதியை கொன்னதுதான் யாருன்னு பாட்டி கேட்கறாங்க. பாட்டி, மாலதியை கொன்னது நான் தான், வைஜெயந்தி மேடம் சொல்லித்தான் நான் அந்த வேலையை பார்த்தேன். அறிவழகன் மேல நாங்க கேஸை போட்டுட்டோம். கரெக்டா அவனும் தாலி கட்ட போற நேரத்துல ரத்த கரையோட போய் உட்காந்தா நாங்களும் பின்னாடியே போய் அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்திட்டோம்.
அவன்
இனிமே காலத்துக்கும் வெளியே வர முடியாது. நம்ம கௌதம் பேர்ல இல்லாதையும் பொல்லாதையும் சொன்னாங்க. அந்த கேஸையும் இப்ப சிவனாண்டி அதை உடச்செறியறேன்னு சொல்லிட்டாரு. எப்படின்னு கேட்டா கௌதமை பத்தின உண்மைகள் எல்லாம் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க. ஆனா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் மிரட்டி வச்ச சண்முகம் கௌதமோட ஃப்ரெண்டுகளை எல்லாம் மிரட்டினதுனால தான் கௌதமுக்கு எதிராக பொய் கேஸு சொன்னோன்னு அவனுங்களை எல்லாம் சொல்லி நம்ப வச்சாச்சுங்கிறாங்க.
சச்சு
அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு வைஜெயந்தி. அப்போ கௌதம் மேல எந்த கேஸும் இல்லையாங்கிறாங்க. இல்லம்மா, இருக்க சான்ஸே இல்லை. அவ நின்னு நிக்க சாட்சியை கொண்டு வந்து நிறுத்துறேங்கிறான். என் பையன் பேர்ல கேஸை போடுறேங்கிறான். இது எந்த கோர்ட்டு ஏற்றுக்கும்? நாளைக்கு பாருங்களேன், அறிவழகனை நிரந்தரமா உள்ளேயே வைக்க போறோம், வெளியில கொண்டு வர போறதா இல்ல பாருங்கிறாங்க வைஜெயந்தி. அப்படியா சொல்ற? ஒருவேளை ஏதாவது ஒரு வழியில கேஸை உடைச்சிட்டானா என்ன செய்யறது வைஜெயந்தின்னு பாட்டி கேட்கறாங்க. அதெல்லாம் உடைக்க முடியாது, கொலையாளி இதோ நாங்க ரெண்டு பேரும் தான். நான் தானே மாலதியை கொல்ல சொன்னேன், குரு தான் குத்தி கொன்னான். அறிவழகன் வந்து வசமா மாட்டிக்கிட்டான். ஆனா அறிவழகன் கொலை பண்ணலைன்னு எந்த சாட்சியும் வச்சு அவனால நிரூபிக்க முடியாதுமாங்கிறாங்க.
சரி
அந்த துரை வேற இப்படி மாட்டிக்கிட்டானே, அவனெல்லாம் நம்ம கௌதம மாட்டி கொடுக்க போறாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாமா, நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கும்போது, சரி வைஜெயந்தி, நீ சொல்ற நம்பிக்கையை வச்சு பார்க்கும்போது எனக்கு நிம்மதியா இருக்கு, சரி நீ நிம்மதியா தூங்குங்கிறாங்க பாட்டி. சரிமான்னு சொல்லி வைஜெயந்தி அவங்க கையில வச்சிருந்த விக்கிரத்தை வச்சுக்கிட்டே எல்லாம் பேசி முடிச்சுட்டு அந்த சாமி படத்துக்கு முன்னாடி கொண்டு வைக்கிறாங்க முருகர் சிலையை. அடுத்த நாள் அறிவழகனோட கேஸ் முடிவுக்கு வருது. அப்ப சண்முகம் ஆதாரங்களை திரட்டிட்டு போறாங்க. அங்க வைஜெயந்தி சண்முகத்தை பார்த்ததும், அடடா நம்ம சூழ்ச்சியெல்லாம் இவனுக்கு எதுவுமே தெரியாதே, இப்ப கௌதம் பேர்ல இருந்த கேஸெல்லாம் ஒண்ணும் இல்லாம உடைக்க போறோம், இது தெரியாம சண்முகம் எவ்வளோ சந்தோஷத்துல வந்திருக்கான் அப்படின்னு வைஜெயந்தி சண்முகத்தை பார்த்து இலக்காரமா சிரிக்கிறாங்க.
அவங்க
அந்த சிரிப்புல இருந்த நக்கலை பார்த்ததும் சண்முகம் இன்னும் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த வைஜெயந்திக்கு கோபம் இருந்தாலும் இவன் என்ன இவ்வளவு தைரியமா வந்திருக்கான், ஒருவேளை வேற ஏதாவது ஆதாரம் வச்சிருப்பானா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் சிவனாண்டியை போய் பார்க்கறாங்க. சிவனாண்டி சொல்றாங்க, இதை பாருங்க வைஜெயந்தி மேடம், என்கிட்ட என்ன எதிர்த்து ஜெயிச்சவன் எவனுமே கிடையாது. சாதாரண பொட்டி கடைக்காரன் வந்து என்னை ஜெயிச்சிருவானே என்ன? மேடம் நீங்க கூட என்ன சாதாரணமாக எடை போட்டுட்டீங்க மேடம், நான் யாருங்கிறத உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிரூபிக்க போறேன் பாருங்கிறாங்க சிவனாண்டி. வக்கீல் சார், அதான் கோர்ட்டில் கேஸே இல்லைன்னு உடைக்க போறீங்களே, இதுக்கப்புறம் இன்னும் என்ன வேணும்? இந்த அறிவழகனை இவன் நிரபராதின்னு என்னதான் நிரூபிச்சாலும் ஆதாரமெல்லாம் எதுவும் ஸ்ட்ராங்கா கிடையாது, எப்படி பார்த்தாலும் நீங்களும் நானும் தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சிவனாண்டி கிட்ட வைஜெயந்தி சந்தோஷமா கைக்குட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் வைஜெயந்தியே பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ பாவம், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜெயிலுக்குள்ள தள்ள போறோமேங்கிற தெரியாத கவலையே இல்லாம இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்களேன்னு பார்த்துட்டு இருக்காங்க சண்முகம். ஜட்ஜம்மா வந்ததும் கோர்ட் ஆரம்பமாகுது. சிவனாண்டி அவங்க வாதத்தை எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்ப வைஜெயந்தி வந்து கேட்குறாங்க, என் மகனுக்காக நான் பேச தயாரா வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா, சரி நீங்களும் பேசுங்கிறாங்க. அதுக்கப்புறம் வைஜெயந்தி சொல்கிறாங்க, ஆமாம் அறிவழகனை கைது பண்ணது குரு தான், ஆனால் அறிவழகன் இந்த கொலையை பண்ணலைங்கிறக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டுங்க பார்க்கலான்னு வைஜெயந்தி கேட்குறாங்க. சண்முகம் ஜட்ஜம்மா கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க முக்கியமான ஆதாரம் என்கிட்ட இருக்குதுங்கிறாங்க சண்முகம். அப்படியா, அப்படி என்னப்பா ஆதாரம் வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க நீதிபதி. வீரா வரும்போதே நேராக வைஜெயந்தி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி வைஜெயந்தி மேடம் வரும்போதே ஒரு ஃபைலை விட்டுட்டு வந்துட்டாங்க, அதை எடுத்துட்டு வர சொல்லி என்னை அனுப்புனாங்க பாட்டிங்கிறாங்க. அந்த பாட்டியும் அப்படி என்ன ஃபைல் எனக்கு எதுவும் தெரியலையேங்கிறாங்க. ஒரு கலரை சொல்லி பாட்டியை போய் தேட விடுறாங்க வீரா. அந்த பாட்டியும் வீரா சொல்றது உண்மைதானே நினைச்சுக்கிட்டு போய் அந்த ஃபைலை தேடிட்டு இருக்காங்க. அப்ப வீரா அங்க இருந்த விக்கிரகத்தை அப்படி சுரட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த பாட்டியும் ஏதோ ஒரு ஃபைல் ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. சரி பாட்டி நான் இதை கொண்டு போய் மேடத்துக்கிட்ட கொடுத்துட்றேன்ட்டு கிளம்பி போறாங்க. சரிம்மா பத்திரமா பார்த்து கொடு, இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வர வேண்டியது, என்ன செய்கிறது, அந்த சிவபாலன் உன் கழுத்தில் தாலியை கட்டிட்டான், சரி இந்த கேஸ் முடிட்டோம், அதுக்கப்புறமா உனக்கு ஒரு வழி பண்றோங்கிறாங்க.
அப்
பாட்டி சரி சந்தோஷம்னு சொல்லிட்டு வீரா நேரா கோர்ட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. சண்முகம் வாதாடிட்டு இருக்கும்போது வீராவை தான் உள்ள கூப்பிடுறாங்க. வீரா பரணி ரெண்டு பேருமா அந்த விக்கிரகத்தை கொண்டு வராங்க. இதை பாருங்கம்மா, நீங்க கேட்ட ஆதாரம் சாட்சி எல்லாம் இந்த முருகர் சிலை மூலமா இருக்குதுங்கிறாங்க. முருகர் சிலையை பார்த்ததும் நீதிபதி அப்படியே கையெடுத்து கும்பிட்டு கண்ணில் ஒத்திக்கிறாங்க. வைஜெயந்திக்கு ஒண்ணுமே புரியல, ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. நேற்று தானே இது சவுந்தரபாண்டி நம்ம கிட்ட கொடுத்தாரு, இது எப்படி இப்போ இங்க வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க வைஜெயந்தி. சண்முகம் ஒரு வெடிக்குண்டை போடுறாங்க. ஆமா இந்த விக்கிரகத்துல நாங்க வீடியோவை செட் பண்ணி வச்சிருந்தோம், இந்த விக்கிரகத்தை வைஜெயந்தி மேடம் கொண்டு வச்சிருந்தாங்க.
வீ
அங்க குரு பேசுனதும் வைஜெயந்தி பேசுனதும் அவங்க வாயாலேயே அவங்க மூலம் கொடுத்துருக்காங்க, நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை போட்டு பாக்குறாங்க.
வாக்குங்க
அங்க வைஜெயந்தி, குரு, வைஜெயந்தியோட அம்மா இவங்க 3 பேரும் பேசிட்டு இருந்ததை அப்படியே வீடியோவை படமா போட்டு காட்டுறாரு முருகர். சண்முகத்தோட கேஸ்ல முருகரே சாட்சியா வந்து நிக்கிறாங்கன்னு கோர்ட்டே அப்படியே ஆச்சரியத்துல நிக்குது. இப்ப வைஜெயந்தி மட்டும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க.
அது
இந்த சவுந்தரபாண்டி நம்ம கோளார கூட்டிட்டு போய் இப்படி வசமா மாட்டி விட்டுட்டானேன்னு வைஜெயந்திக்கு சவுந்தரபாண்டி மேல கோவம்.
வை
வைஜெயந்தி தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டமேன்னு இப்பதான் தலை குனிஞ்சு கூனி குறுகி நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவனாண்டி வந்து சொல்றாங்க, உங்களை காப்பாற்றணும்னு நானும் முயற்சி பண்ணினேன், இந்த கேஸ்ல நான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னையே தோக்கடிச்சிட்டீங்களே மேடம்.
மேடம்
விக்கிரகத்துக்கு பேராசைப்பட்டு சிவனாண்டி பின்னாடி போய் இப்படி உங்க தலையில நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்டீங்களே, இனி என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது மேடம், இன்னும் கொஞ்சம் தலையெழுத்து நீங்கள் ஜெயில் தண்டனையும் அனுபவிச்சு தான் மேடம் ஆகணும்னு சொல்லிட்டு போறாங்க சிவனாண்டி.
கண்டிப்பா
இதை கேட்ட வைஜெயந்தி எதுவும் பேச முடியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. குற்றவாளி வைஜெயந்தியும் குருவுன்னு தெரிஞ்சதும் உடனே வீரா தான் போய் கைவிலங்கு போட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க.
வை
வைஜெயந்தி சண்முகத்தை பார்த்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்க குருவோட ஆட்டமும் அடங்கி நிற்குது. நீதிபதி சண்முகத்தை பாராட்டுறாங்க. சண்முக சைட்ல இருந்தவங்க எல்லாரும் சண்முகத்தை அலாக்க தூக்கி சண்முகத்தை கொண்டாட்டத்தோட பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்
இப்ப சிவபாலன் வந்து வீராவை பாக்குறாங்க. பார்த்ததும் கண்ணடிக்கிறாங்க. டே ஒழுங்கு மரியாதையா அந்த பக்கம் போயிடுங்கிறாங்க. ஏய் எல்லாரும் சந்தோஷத்தை கொண்டாடுறாங்க, நான் மட்டும் உன்னை பார்த்து சிரிக்க கூடாதுங்கிறாங்க. இதை பாருல சிவபாலா, இப்ப நான் ஏதோ எங்க அண்ணன் ஜெயிச்சது சந்தோஷத்துல இருக்கேன், ஆனாலும் உன் மேல இருந்த கோவம் எனக்கு கொஞ்சம் கூட குறையலைங்கிறாங்க. இன்னும் என்னதான் செஞ்சா உனக்கு கோவம் குறையும் அதை சொல்லுங்கிறாங்க. இப்போ வர உன்கிட்ட நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அந்த பக்கம் போயிடுடா சிவபாலாங்கிறாங்க.
ஆமாண்டி, மணமேடையில என் பையன் உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னை காப்பாத்துனதுனால தான் அந்த அரக்கி கிட்ட இருந்து உன்னை என் பையன் காப்பாத்திருக்கான். இதை நீ காலத்துக்கும் நினைச்சு பார்க்கணும். இதை நினைச்சு பார்க்காம நீ என் பையனை எப்ப பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே தான் நிப்பியாடி. சீக்கிரமா மனசை மாத்திக்கிட்டு சிவபாலன் கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாருங்கிறாங்க பாக்கியம். அறிவழகன் ரத்னாவை பார்க்கறதுக்காக ஆவலோடு ஓடி வராங்க. ரத்னா அறிவழகனை பார்த்ததும் சந்தோஷத்துல போய் ஹட் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்த பரணி சண்முகம் ரெண்டு பேரும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரத்னா பாசத்தை இங்கேயே கொட்டிடாதடி, இன்னும் கொஞ்சம் மிச்சம் வையின்னு சொல்றாங்க. எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.